Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். ஆரம்பத்தில் எதுவும் அவனுக்கு தெரியாது, அறியாதவன், பிழைகள் பல செய்தான். பின்பு அவனே அனைத்தும் அறிந்த அறிஞன் ஆனான். சாத்தியமா? சாத்தியம் என்கிறது சாஸ்திரம். எப்படி பாருங்கள். இரண்டுக்கு உடையவன் ஒன்பதில் இருக்கிறான், குரு சம்பந்தம் பெற்று இருக்கிறான். அவன் ஆரம்பத்தில் எதுவும் அறியாதவன். நாம் காளிதாசன் என்ற ஒரு கவிஞனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். நுனிக்கிளையில் அமர்ந்து அந்த கிளையை வெட்டினான். அந்த அளவுக்கு அறிவீனன், அறிவே இல்லாதவன். அவன் பின்னாளில் பெரும் புலவனானான், காவியம் இயற்றினான். கிட்டத்தட்ட அதுபோல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் ஒன்றுமே அறியாதவன் பின்னாளில் அனைத்தும் அறிந்தவன். என்ன இலக்கணம் அதற்கு? என்ன? இரண்டுக்கு உடையவன் ஒன்பதில் அமர்கிறான், குரு சம்பந்தம் பெற்று. அவன் இப்படித்தான் இருப்பான். மேலெழுந்த வாரியாக பார்த்தால் ஒன்றுமே இல்லாதது போல் தோன்றும். அந்த ஒன்றும் இல்லாததில்தான் அனைத்தும் அடங்கியிருக்கிறது. எப்படி? இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். வாக்கு எப்படி வரும்? பெற்றிருக்கும் அறிவால் வரும். ஆக இந்த இரண்டாம் இடம் அறிவுக்கும் ஒரு இடத்தை தருகிறது. இந்த இரண்டு குடையவன் ஒன்பதில் இருக்கிறான். ஒன்பதாம் இடம் நல்ல இடம்தானே. அவன் எப்படி ஆரம்பத்தில் அனைத்தும் அறியாதவனாக இருப்பான், இருந்தான்? நீங்கள் ஜோதிட சாஸ்திரம் என்ன கூறுகிறது என்று பார்க்க வேண்டும். ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவத்தின் அதிபதி அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவம் என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த இரண்டாம் வீடு வாக்கு கல்வி ஸ்தானத்துக்கு உடையவன் இந்த இரண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம்.
இது ஆரம்ப கால நிலை. அதே நேரத்தில் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம், அது முடிவான இடம். இது இடையில் நடக்கும் நடப்பு. லக்கண கணக்கு முடிவான ஒரு இடம். இப்படி இருந்தால் ஆரம்பத்தில் அவன் அறிவீனன், பின்னாளில் அனைத்தும் அறிந்தவன். இடையில் குருவுடைய சம்பந்தம், குரு சம்பந்தம் என்று சொன்னால் இந்த இரண்டு குடையவன் குருவின் நட்சத்திரம் பெற்றோ அல்லது அமர்ந்த இடம் தனுசுவோ மீனமாகவோ இருந்தாலோ அல்லது குரு பார்த்திருந்தாலோ குரு சம்பந்தம். இப்படி இருந்தால் ஆரம்பத்தில் எதுவுமே அறியாத அவன் பின்னாளில் அனைத்தும் அறிந்த அறிஞனாவான். ஆக ஒரு பாவத்தின் பலனை அறிய பாவத்தையே உதயமாக வைத்து பார்க்க வேண்டும். அது இடையில் நடப்பது. லக்கணத்திலிருந்து பார்க்கும் கணக்கு முடிவானது. இதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, திடீரென்று ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் பிடிக்கும் நாளாக காட்டுகிறது. இன்று உங்களுக்கு உயர்வு உண்டு. வேலையிலும் சரி, மற்ற எல்லா விஷயங்களிலும் சரி உயர்வு உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டு. அந்த கஷ்டம் நஷ்டத்தை தரும் கஷ்டம் அல்ல, பிறகு லாபத்தை கொடுக்கும் கஷ்டம். எனவே இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல எண்ணத்தோடு நீங்கள் செய்யும் ஒரு செயல் நன்மையை தருவதற்கு பதில் தீமையை தருவதற்கு வாய்ப்பு உண்டாகலாம். கவனம். கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் உங்கள் திறமை நீங்கள் எதிர்பார்த்த பலனை கொடுக்காமல் எதிர்பாராத ஆனால் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மை தரும் பலனை கொடுக்கும். அப்படி என்றால் இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் ஒரு முயற்சி ஒரு நல்ல காரியத்தை நடத்துவதற்காக இருக்கிறது. குறிப்பாக திருமணம் போன்ற விஷயங்களில் இன்று உங்கள் பங்கு பெரும் பங்காக இருக்கும். அதனால் புகழும் கூடும். கன்னிராசி அன்பர்களே, இன்று ஒரு நீதிபதியைப் போல வழக்கினை நீங்கள் தீர்க்கும் நாளாக இருக்கிறது. இந்த நாள் ஒரு நீதிபதியைப் போல நீங்கள் காட்சி அளிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வரவு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பெருமை ஏனோ இன்னும் வரவில்லை. கொஞ்சம் ஏமாற்றம் ஏற்படலாம், கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்த சுகங்களெல்லாம் நாம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் செய்யும் ஒரு சில செயல்கள் நல்லபடியாக நடந்தேறும். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. எல்லா விஷயங்களிலும் இன்று லாபம் உண்டு. ஆனால் அந்த லாபம் எளிதில் வராது. கடும் முயற்சி நீங்கள் செய்த பின் கிடைக்கும். இதை மறவாதீர்கள். மகர ராசி அன்பர்களே, அவசரப்பட்டு ஆராயாமல் எதுவும் நீங்கள் பேசக்கூடாது இன்று. உதாரணம், ஒரு வேலையை கையில் கொடுத்து எப்போது முடியும் என்று கேட்க, மதியம் முடியும் என்று நீங்கள் சொல்ல, அது மதியத்திற்குள் முடியாது. இப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். தகுதியான ஒரு இடத்திற்கு யாரை போடுவது என்று தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் இன்று உங்களை தேர்ந்தெடுப்பார்கள். அப்பேற்பட்ட நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, எப்போதுமே நீங்கள் நாளைய தினம் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக இன்றைய தினமே ஒரு சில செயல்களை செய்து கொண்டே இருப்பீர்கள். இது உங்கள் சுபாவம். அதன்படி இன்று நீங்கள் ஒரு செயல் செய்து நாளைய கஷ்டத்தை வரவிடாமல் செய்வீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.